வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூப்பரான சைவ கோழி நல்லா ஊசி மிளகா போட்டு ஒரு வறுவல் மாதிரி. கண்டிப்பாக அந்த இதை ட்ரை பண்ணி பாருங்க. அந்த புளிச்சக்கீரைக்கும் அந்த சைவ கோழிக்கும் அப்புறமா ஒரு உருண்டை ஒன்று செஞ்சுருப்பேன், அதுக்கும் உள்ள super combination lunch menu. Try பண்ணி பாருங்க.
பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள செடியில் உள்ள புளிச்சக்கீரை தான் நிறையா வளர்ந்துருக்கு புளிச்சக்கீரை. சரி எடுத்து அந்த அந்த வறுவலுக்கு அந்த சைவக்கோழி அந்த ஒரு மாதிரி ஊசி மிளகா போட்டு அந்த வறுவல் செய்யும்போது இந்த இதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் வாய்ஸ் ரெக்கார்டு செய்கிறேன். அதனால் நல்லா அது பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஊசி மிளகாவும் என் செடியில் உள்ளது தான். நம்ம வீட்டில் பறித்து வைக்கிறோம் அந்த ருசி இருக்குது தெரியுமா? ஏன்னா நம்ம வந்து வேறு எந்த இதுவெல்லாம் போடலை பாருங்கள், போட்டு நம்ம வீட்டு செடியில் வளர்ந்தது. அப்படியே கருவேப்பிலை கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். அந்த கோழி செய்கிறதுக்கு, சைவ கோழி செய்கிறதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் மருந்தெல்லாம் அடிச்சு விட்டு இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு நல்லா தலை தலைன்னு. எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டேன். வெட்டி விட்டுட்டு வளருது. அப்படியே பாருங்கள், இதெல்லாம் நம்ம வீட்டு செடியில் பறிச்சது. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு முருங்கைக்கீரை, ஆமாம் ஒரு கொத்து முருங்கைக்கீரை வேணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வடை மாவு இருக்குது, வடைக்கு பருப்பு வடைக்கு அரைச்ச மாவு, அதில் முருங்கைக்கீரை அதெல்லாம் போட்டு சரி கொஞ்சமாக இருக்குது அதை அப்படியே பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த மூணையும் ஒன்றா வச்சு சாப்பிடும்போது வேறு ஒரு லெவலில் ருசி இருக்கும். வாங்க அப்படியே போய்ட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டு கோலம், எங்கள் வீட்டு கோலத்தை காமிக்கலைன்னா எப்படி பார்த்தீங்கன்னா மாக்கோலம் வச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரைக்கு ஏற்கனவே அந்த புளிச்சக்கீரையோட ரெசிபி வந்து நான் போட்டிருக்கேன், ஊடாம் போட்டு போட்டது. இது சைவமாக நம்ம சமைக்கிறோம். பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், 4-5 பூசி மிளகா, கொஞ்சம் பூண்டு, அந்த கொல்லை கத்திரிக்காய் இருக்குது பச்சை கலர் கத்திரிக்காய், அதை போட்டு உப்பு போட்டு வதக்குறேன். அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு புளிச்சக்கீரையும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு எடுத்து பிளைண்டை பண்ணிவிட்டு தாளிச்சிட வேண்டியது தான். அவ்வளவுதான். அது ஒரு பக்கம் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைவ கோழி என்ன செய்ய போகிறோம், பொரிச்சிட்டு தான் வந்து மசாலாலாம் போட்டு பொரிச்சிட்டு தான் அந்த மாதிரி சில்லி போட்டு செய்ய போகிறோம். பாருங்களேன், என்ன எடுத்திருக்கேன் இப்போ ஒன்று ஒன்றா போடுறது பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அரிசி மாவு முடிஞ்சிருச்சு. அதனால் இடியப்ப மாவு தான் போடுறேன். 2 ஸ்பூன் போடுறேன். இடியப்ப மாவு 2 ஸ்பூனு.
அடுத்து கார்ன்ஃப்ளவர் சோள மாவு 2 ஸ்பூன். இது வந்து சின்ன பேக்கெட் கோழி தான் வாங்கினேன். சின்ன பேக்கெட் கோழி அது போதும் எங்களுக்கு, அதனால் சின்ன பேக்கெட் கோழி வாங்கினேன். அது வந்து இந்த கோழி சமைக்கிறது நவராத்திரிக்கு ஒரு தடவை, ஆடி மாதம் ஒரு தடவை, இப்படி தான். அந்த சைவமாக இருக்கிறப்ப தான் சமைக்கிறது. உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இது வந்து நம்ம பாபாஸ் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். தயிர் கொஞ்சம் கூடவே போட்டுக்கணும், அதில் கொஞ்சமாக தான் இருக்குது. தயிர் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் சிக்கன் 65 மசாலா, இது வந்து தந்தூரி மசாலா, ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கலாம். இதுதான் ஒன்றும் இல்லை, எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை போட்டுக்கோங்க, பிரச்சனையே இல்லை. போட்டுக்கிட்டு லேசாக எலுமிச்சம்பழம் ஊற்றுறேன். எலுமிச்சம்பழத்துக்கு பதில் தான் நம்ம வந்து தயிர் ஊற்றிருக்கோம். அதனால் ஏதாவது ஒரு லேசான ஒரு தயிர் ஊற்றினா சாஃப்டாகவும் இருக்கும் பொரிச்சோன்னா. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கோழி அதில் போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து வந்துட்டு இதை எடுத்து ஐஸ் பெட்டியில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் கீழே மேலே வைக்காதீங்க, கீழே வந்து வச்சு கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா அது நல்லா எல்லாம் வந்து கோட் பண்ணிடும், மிக்ஸ் ஆயிரும். அப்புறமா எடுத்து அதை பொரிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வடை மாவு, இது கோபிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். இது முதல்ல பறித்த முருங்கைக்கீரை. இது நான் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு தான் இதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். இது நார்மலாக வந்து இந்த பருப்பு வடை சொல்லுவாங்கள்ல, பருப்பு வடை, ஆமை வடை, மசாலா வடை, அதுக்குள்ளே அரைச்சது தான். அரைச்சி அதெல்லாம் போட்டு எல்லாம் கலந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி பொரிச்சிட்டேன். பாருங்களேன், இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டேன் அதை. இப்போ வந்து கோழி வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஐஸ் பெட்டியில் வச்சு எடுத்துட்டேன்ல. இதை வந்து இப்போ அதே இந்த வடை பொரித்த எண்ணெயிலேயே இந்த கோழியையும் பொரித்து எடுத்துக்கலாம். அப்படியே கையில் எடுத்து தனித்தனியாக அப்படி போட்டோம்னா அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு அதில் பாருங்கள், தந்தூரி மசாலாவில் உள்ளது அந்த மிளகாத்தூளில் உள்ள கலர் தான் அந்த சோப்பு கலரில் தெரியுது. நம்ம வேகம் எக்ஸ்ட்ரா எதுவும் நம்ம கலர்லாம் எதுவும் போடலை.
அது அப்படியே எல்லாத்தையுமே அப்படியே பொரித்து எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா இப்படியே சாப்பிட்டா கூட நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து இஞ்சி ஒரு பார்த்திங்கன்னா ஒரு விரல் பெருசு இஞ்சி எடுத்து பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு வெங்காயம், கருவேப்பிலை. இதில் வந்து 4-5 ஊசி மிளகாய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இது எல்லாத்தையும் என்ன அப்புறம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பட்டை பூ வேணால் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். நான் போடலை, இப்படியே போட்டுட்டேன். போட்டுட்டு இதை நல்லா பாருங்கள், மெதுவாக அடுப்பு வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். அது ஏன்னா அங்கே வந்து கோழி பொரிச்சது தான் பாருங்கள், அது ஒன்றும் வேக தேவையில்லை. அதனால இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதந்து அந்த வெங்காய வாசனை வரும் பாருங்கள். அந்த வதங்கின வாசனை, பூண்டு வெங்காய வாசனை வந்த கையோட இந்த கோழி எடுத்து அதில் போட்டுற வேண்டியதுதான். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். லேசாக அந்த வெங்காயம் வந்து இதாக தெரியுது. இப்போ அந்த கருவேப்பிலை வந்து முழுசாகவே அப்படி அப்படி, ஏன்னா அது பிஞ்சு கருவேப்பிலை, சின்ன வந்து கொழுந்து தான், கொழுந்து கருவேப்பிலை. அதனால் அதை அப்படியே போட்டுட்டேன் நான். வச்சு அந்த ஊசி இது புளிச்சக்கீரைக்கும் அந்த கோழிக்கும் அப்படி தான் இருந்துச்சு சாப்பிட. உண்மையிலேயே வேறு லெவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சைவமாக என்ன சமைக்கிறது, என்ன சமைக்கிறது, என்ன சமைக்க, பிள்ளைங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சைவம்னா சைவ கோழி, சைவ இறைச்சி இந்த மாதிரி தான் சமைக்கிறாங்க. இதை போட்டுக்கிட்டேன். அதில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் இது அடுப்பு மெதுவாகவே வச்சுக்கோங்க. மெதுவாக வச்சுட்டு இப்படியே பரட்டியும் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வேணும்னா சாஸ் ஊற்றியும் நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் என்ன சாஸ் உங்களுக்கு வேணுமோ ஊற்றிக்கலாம். இது வந்து நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாஸ் தீராம ஊற்றுறேன். சாஸ் தீராம வந்து வெஜிடேரியனோட, இது இங்கே வெஜிடேரியன் கடையில் வாங்கினேன். அது ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். தண்ணி கிச்சப், உப்பு கிச்சப் இது கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அப்படியே லேசாக ஒரு நிமிஷம் கூட போதும். அப்படியே ஊற்றி அப்படியே பரட்டி எடுத்து வச்சு, நான் எப்படி தெரியுமா சாப்பிட்டேன், புளிச்சக்கீரையில் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தயிர் சோறு போட்டு அதில் சாப்பிட்டு, தயிர் சோறுக்கு இன்னும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைவமாக இருக்கிற காலத்தில் இந்த மாதிரி வித்தியாசமாக சமைச்சு சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள் புளிச்சக்கீரை, அந்த வடையோட இது உருண்டை, இது வந்து அந்த கோழி.